இந்த குரைக்கும் நாய் குரைத்து கொண்டே தான் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இந்த நாய் வந்து நான் போகும்போது உழைச்சிது. நான் இப்போ வந்து வேணும்னே காரை நான் திருப்பிட்டு வந்துட்டுக்கிறேன். இப்போ பின்னாடி துரத்திட்டு வந்துட்டுருக்குதுக்கு நாய். இங்கே பாருங்க, வருது பாருங்க, இதை பாருங்க, உழைச்சிட்டே இருக்கு பாருங்க. பாருங்க, எல்லாம் ஓடுதுங்க. இருங்க, நான் இப்போ என்ன நடக்குதுங்கிறத உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன், இருங்க. ஓடுதுங்க, அங்கங்கே ஒரு தெருவுக்கு ஓடுதே. இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன், ரிவர்ஸ் எடுக்க போகிறேன். இங்கே பாருங்க, ஓடுதுங்களா? ஒரு 5-6 நாய் பாருங்க. இங்க பாருங்க, இங்கே பாருங்க, எத்தனை நாய் நிற்கிதுன்னு பாருங்க. இது எல்லாமே வந்து உழைச்சிட்டு இருக்குதுங்க. பயங்கரம் வந்து உழைக்குது. இந்த தெருவுக்கு நான் வந்துட்டேன்னு சொல்லிட்டு பயங்கரம் உழைக்குது. இப்போ இது எல்லாம் என்னென்ன சேட்டைகள் பண்ணுதுங்கிறத நான் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த குரைக்கும் நாய் குரைத்து கொண்டே தான் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. சவுண்டு கேட்குதுங்களா? நான் கிளாஸ் இறக்கிட்டேன், சவுண்டு பயங்கரமாக கேட்குதுங்க. இப்போ நான் வந்து இறங்கி கீழே போக போகிறேன். பார்த்துங்க, அதான் நாய் எப்படி என்னை பார்த்து ரியாக்ட் பண்ணுது அப்படிங்கிறத பாருங்கள். வாங்கடா, உழைச்சிட்டே இருந்தீங்க, வாங்க, கடிக்கிறதுக்கு தான் வாங்கலை. வாலை ஆட்டிகிட்டே ஓடுதுங்க. ஆ சரி வாங்க, எத்தனை பேர் இருக்கீங்க? இல்லை சந்து புந்துக்குள்ளே முட்டிட்டு ஓடுது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே கிட்டத்தட்ட ஒரு 15 நாய் இருக்குங்க. இங்கே பாருங்க, தைரியம் வந்து உழைக்கிற தைரியம் இல்லை. இங்கே பாருங்க, வாலை ஆட்டிட்டு நிற்கிதுக்கா. இங்கே பாருங்க, இங்கே ஒன்று ஓடுது. வா, இது ஏ ஓடுறீங்க? அப்புறம் இந்த வரைக்கும் உழைச்சிங்க உழைச்சிங்க, வந்து கடிங்க, வாங்குங்க, வாங்க சார், வாங்க சார், சார் வாங்க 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 சார். தெரு முழுக்க நாய் தான். இங்கே வருங்க, இங்கே ஓடுது பாருங்க. இந்த இந்த இது உழைக்கிறதுக்கு மட்டும்தான்டா உங்களை மாதிரி தான்டா மனுஷன் இருக்கிறாங்க. ஏன்டா இத்தனை நாய் ஓடுறீங்க? ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து மிருகங்களை வந்து குத்தம் காட்டுறக்காண்டியோ இல்லை நம்ம கெத்து காட்டுறக்காண்டியோ நான் வீடியோ எடுக்கல. இது வந்து எதுக்கு சொல்கிறேன்னா, நிறைய பேர் வந்து இப்போ வந்து ஒரு கமெண்ட், பேட் கமெண்ட் வருது, அதுக்கு நான் ரியாக்ட் பண்ணேன் அப்படின்னா நிறைய பேர் வந்து எனக்கு ரிப்ளை பண்ணுறது என்னென்னா, நான் குரைக்கும் நாய் குரைச்சிட்டு தான் இருக்கேன், சூரியனை பார்த்து நாய் உழைச்சா அதுக்கு யார் கேவலம் அப்படிங்கிற மாதிரி வந்து கமெண்ட்ஸ்லாம் நிறைய வரும். அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ நடந்துச்சா, ஒரு சம்பவம் நடந்துச்சா, அதனால் வந்து வீடியோ எடுக்கிறேன். பாருங்கள், சத்தம் போட்டு தான் இருக்குதுங்க, பக்கத்துலலாம் வரவே வராதுங்க. அந்த மாதிரி கமெண்ட்ஸில் பண்ணுறதுக்கு மட்டும்தானே நீ ஆவ, வேறு எந்த இதுக்கு ஆக மாட்டே. அதே மாதிரி என்னை வச்சு ரோல் மாடல் பண்ணிட்டீங்க கேனம் நல்லா வாயில் வந்துட போகுது, அசிங்கம் வந்துட போகுது பாரதேசி நாய்கள். இது வந்து சும்மா ஒரு யதார்த்தமாக வந்தேங்க வீட்டுக்கு போகிறக்கு. இதுக்கெல்லாம் உழைச்சதில்ல. அன்பாக பழகுனா நான் என்ன வேணால் பண்ணுறதுக்கு தயார். அன்பாக இருந்தால் எதுகளுக்கு பிரியாணியோ சாப்பாடோ எது வேணால் வாங்கி கொடுக்க தயார். உழைக்குதுங்க. ஆனால் வந்து ஏன் கமெண்ட் பண்ணுறது? ஏன் வந்து ஒரு காரை துரத்திட்டு வருது, அத்தனை நாய் துரத்திட்டு வருதுங்க. ஒரு நாய் துரத்திட்டு வந்து பார்த்துருப்பீங்க, காரை 10 நாய் துரத்திட்டு வருது. நான் நிப்பாட்டிட்டு இறங்குறேன், எல்லாம் அப்படியே ஓடுதுங்க. பாருங்க உழைக்கிறது பாருங்க, சவுண்டு பார்த்துங்க கம்பீரமாக அப்படியே இருங்க. பேக் கேமரா காட்டுறேன் பாருங்க. அங்கே பாருங்க, இது இங்கே பாருங்க, இது இங்கே. இப்படி தான்டா கமாண்டர்ஸ் எல்லாம் ஓடுவீங்க நேரில் பார்த்தா. நேரில் பார்த்தா இப்படி தானே ஓடுவீங்க. இதெல்லாம் செல்லப்பிராணிகள், இதுக்கெல்லாம் வந்து தெரியாது. கமாண்டர்ஸ் அந்த நாய் மாதிரி தான், இந்த நாய் மாதிரி தான் பண்ணுவீங்க. டேய் புறம்போக்கு நாய்களை. ஆனால் இதுக்கெல்லாம் வந்து நன்றி உள்ள ஒரு நாய்கள். சாப்பாடு ஓட நாளைக்கு என்னைய உழைக்காது. ஏன் சாமி? வா சாமி செல்லக்குட்டியே வா. அடி தங்கமயிலு, மாடி தங்கமயிலு, ஏன் தங்கமயிலு ஓடுற? வா சாமி. இங்கே பாருங்க, இது அப்படியே வாலாட்டிகிட்டே வந்து உழைக்கும் பாருங்க. ஐயோ கடவுளே, இப்படி தாண்டா பேட் கமெண்ட் பண்ணுறவங்களும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிளம்புவோம். நான் சும்மா வந்து அப்படியே வீட்டுக்கு போகலான்ட்டு. மணி 12:30 மணி ஆச்சு. இந்த வீடியோ எத்தனை மணிக்கு ரிலீஸ் ஆகுதுன்னு தெரியல, 1 மணி ரிலீஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தான்டா எல்லாத்தையும் நான் நினச்சிக்குவேன், அவ்வளோதான். குரைக்கும் நாய் குரைத்து கொண்டே தான் இருக்கும். அன்பு தான் இந்த உலகத்தில் எல்லாமே நிரந்தரம். சரியா? அன்பு காட்டினா போதுங்க, வேற எதுவும் தேவையில்லை இந்த உலகத்தில். பணம் காசெல்லாம் இன்றைக்கி வரும் நாளைக்கு போகுங்க. அன்பு ஒன்று நிரந்தரம், அது போதும். எனக்கு அடுத்து பொன் குழந்தை பெற்றுக்கணும்னு ரொம்ப ஆசை. அதான், வேற ஒன்றும் இல்லை, பெண் குழந்தை பெற்றுக்கணும்னு ரொம்ப ஆசை. கண்டிப்பாக எனக்கு பெண் குழந்தை பிறக்கும். நான் அடுத்த டைம் கண்டிப்பாக அட்டமெண்ட் பண்ணி பெண் குழந்தை பெற்றுக்கணும்னு ஆசை. கடவுள் எனக்கு அது ஒன்று தரணும், எனக்கு ஒரு ஆசை, வேற ஒன்றும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன வீடியோ, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends, love you, love you, love you all, love you.